வணக்கம். நம்ம aanmeegam tamil Y T YouTube சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். மங்களகரமான மாசி மாதம், மாசி மாதம் துவங்கும் அந்த அற்புதமான நாளில் செல்வம் பெருக, நம் வாழ்வில் சந்தோஷம் பொங்க வாங்க வேண்டிய முக்கியமான ஐந்து பொருட்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை நீங்கள் மிஸ்ஸே பண்ணாமல் பார்த்துடலாம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். மாசி மாதம் அப்படிங்கிறது Tamil மாதங்களில் பதினோராவது மாதம் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. சிவபெருமான் அது மட்டும் அல்ல, பித்ரு தேவதைகள் அப்படின்னு சொல்லப்படும் மூதாதையர்கள் தெய்வங்களை வழிபாட்டிற்கு விசேஷமான மாதம்தான் இந்த மாசி மாதம் அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி மாசி மாதம் பிப்ரவரி பதிமூணாம் தேதி துவங்கி மார்ச் மாதம் பதிமூணாம் தேதி முடிவடையுது. மாசி ஒன்று பிப்ரவரி பதிமூணாம் தேதி துவங்கி மாசி முப்பதாம் நாள் மார்ச் முப்பதாம் தேதி முடிவடையுது. இந்த அற்புதமான மாசி மாதத்தின் முதல் நாளான பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி வாங்க வேண்டிய முக்கியமான ஐந்து பொருட்கள் என்ன அப்படிங்கிறத ஒவ்வொன்றா நம்ம பார்த்துடலாம். பொதுவாகவே பார்த்தோன்னா புதிய முயற்சிகள் தொடங்குவதற்கு, திருமணங்கள் நடத்துவதற்கு, வீடு கட்டுவதற்கு, கட்டிடங்கள் கட்ட துவங்குவதற்கு, அது மட்டுமல்ல சில நற்காரியங்களை செய்வதற்கும் இந்த மாதத்தை மிகவும் உகந்த மாதமாகவே சொல்லப்பட்டிருக்கு. அந்த மாதத்தில் கொண்டாடப்படும் முக்கிய திருவிழால, மாசி மாதத்தில் கொண்டாடப்படும் முக்கிய திருவிழால இந்த மாசி மகமும் ஒன்று. மகம் அப்படிங்கிறது ஜோதிடத்தில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் ஒன்றாக சொல்லப்படும் அந்த மகம் அப்படிங்கிற நட்சத்திரம் மாசி மாதம் வரும் மகம் நட்சத்திரம் பொதுவாகவே பௌர்ணமியோடு வரும். அந்த மாசி மகம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. இவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த மாசி மாதத்தில் முதல் நாளான மாசி ஒன்று பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி வாங்க வேண்டிய முதல் பொருள் அப்படின்னு பார்த்தோன்னா அன்னைக்கு மகாலட்சுமியின் அம்சமாகவே விளங்கும் கல்லுப்பை வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வைத்து பூஜை செய்து அந்த நாள் முழுவதும் அந்த கல்லுப்பு பூஜை அறையிலேயே இருக்குமாறு பார்த்து கொள்ளலாம். மறுநாள் அதை எடுத்து நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். முதல் விஷயமாக வாங்க வேண்டிய பொருள் கல்லுப்பு. மகாலட்சுமியின் அம்சமாகவே விளங்கும் அந்த கல்லுப்பை மாசி முதல் நாள் அன்னைக்கு வாங்கலாம். இரண்டாவது பொருளாக பார்த்தோன்னா ஏதாவது இனிப்பு வகைகளாகட்டும், அது சர்க்கரையாக இருக்கட்டும், வெல்லமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் வாங்கிட்டு வந்து முதல் நாள் மாசி மாதத்தின் முதல் நாளன்னைக்கு இனிப்பை வாங்கிட்டு வந்து நம் வாழ்வில் எல்லா செல்வ நலங்களையும் பெற்று வளமோடு வாழ்வதற்கான எல்லா வழிகளையும் நம்ம ஏற்படுத்தி கொள்ளலாம். மூன்றாவதாக மிக முக்கியமான வாங்க வேண்டிய பொருள் அப்படின்னு பார்த்தோன்னா, மங்களகரமாக துவங்கும் இந்த மாசி மாத முதல் நாளன்னைக்கு மங்களத்தை குறிக்கும் முக்கியமான பொருள் அப்படின்னு பார்த்தோன்னா மஞ்சள். அந்த மஞ்சள் கிழங்காக இருக்கட்டும், மஞ்சள் பொடியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அந்த மஞ்சளை வாங்கிட்டு வந்து வீட்டில் இருக்கும் பூஜை அறையில் வைத்து பூஜை செய்த பிறகு மறுநாள் அந்த மஞ்சளை எடுத்து நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த மூன்று பொருளும் மிக மிக முக்கியமான ஒரு பொருள். நான்காவதாக என்ன பொருள் அப்படின்னு பார்த்தோன்னா, முடிந்தவரை வாசனை மிகுந்த மலர்கள் அப்படின்னு சொல்லப்படும் மல்லிகை, முல்லைப்பூ, பன்னீர் ரோஜா அப்படின்னு சொல்லப்படும் அந்த பன்னீர் ரோஜா, இந்த மாதிரி மலர்களை வாங்கிட்டு வந்து கூடுமானவரை இறைவனுக்கு சாற்றி பூஜை அறையை நறுமணமிக்க பூஜை அறையாக மாற்றி இறைவனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக நம்ம பெற்றுக்கொள்ளலாம். ஐந்தாவதாக வாங்க வேண்டிய மிக மிக முக்கியமான பொருள் அப்படி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, பருப்பு வகைகள் எதுவாக இருந்தாலும், துவரம் பருப்பாக இருக்கட்டும், பாசி பருப்பாக இருக்கட்டும், பச்சை பயிராக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அந்த மங்களகரமான மாசி மாதத்தின் முதல் நாளான அன்னைக்கு வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வைத்து பூஜை செய்த பிறகு மறுநாள் அதை எடுத்து பயன்படுத்தி கொள்ளலாம். இவ்வாறாக இந்த ஐந்து பொருட்களையுமே மாசி மாத முதல் நாள் அன்னைக்கு வாங்கி இறைவனிடம் வைத்து இறைவனின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொண்டு வாழ்வில் சகல சௌபாக்கியத்தோடும் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.